இன்னைக்கு அரசியலில் விஜய் அவர்களுடைய கட்சியில் எம்ஜிஆருடைய மிக தீவிர தொண்டர் Sengottaiyan, அதாவது இளம் வயதில் எம்ஜிஆர் அவர்களை தூக்கி பிடித்த ஒரு தளபதி வந்து இன்னைக்கு நம்ம தளபதியோட விஜய் அவர்களோட சேர்ந்திருக்கிறார். இதை பற்றி எல்லாம் தெரிஞ்சிருப்பீங்க. நான் சொல்ல போகிறது என்ன அப்படின்னா, அதில் உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு இன்ஃபர்மேஷன் கேப். இது ஏன் நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு? ரெண்டு தரப்பு இருக்காங்க. ஒன்று யார் அப்படின்னா, டிஎம்கே சப்போர்ட்டர்ஸ் எல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து பிஜேபியுடைய மூமெண்ட்டு அப்படிங்கிறாங்க. சரி, ஓகே, ஏடிஎம்கே சைடு போய் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, Sengottaiyan வந்துட்டு அரசியல் அனாதை ஆகுனதுனால அவர் வந்து வேறு வழி இல்லாமல் போய் தாவாய்க்கால சேர்றாரு. சரி, தாவேக்கால ஏன் சேரணும், திமுகவில் ஏன் சேரலை? திமுகவில் சேர முடியாது. ஏன்னா வந்து வழி நெடுக கிட்டத்தட்ட ஐம்பது வருடம் வந்து திமுக ஒழிக ஒழிகன்னு பேசினவர் திமுகவில் போய் எப்படி சேர்றது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒன்று. அப்புறம் பிஜேபி சப்போர்ட்டர்ஸ் அது தனியாக பேசுகிறாங்க, டிஎம்கே சப்போர்ட்டர், ஏடிஎம்கே சப்போர்ட்டர், அப்புறம் வந்து விஜயோடைய சப்போர்ட்டர், சீமானுடைய சப்போர்ட்டர். ஸோ இந்த மாதிரி அஞ்சு நாலஞ்சு துருவங்கள் வந்துட்டு Sengottaiyan வந்து அங்கே சேர்ந்ததுக்கான ரீசன்ஸை ஒவ்வொருத்தராக சொல்கிறாங்க. நமக்கு ஒரே குழப்பமா இருக்குது. ஸோ ஒன்று ஒன்றா பார்ப்போம், ஏன் சேர்ந்துருக்க முடியும், ஏன் இவங்க இப்படிலாம் சொல்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் ஒரு மில்லியன் டாலர் கொஷின்ஸாகவே இருக்குது. இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானது என்ன அப்படின்னா, டிஎம்கே சப்போர்ட்டர்ஸ் எல்லாம் சொல்கிறது தான். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பிஜேபி தான் வந்து இந்த மூமெண்ட்டே பண்ணுச்சு. அப்போ நமக்கு ஒரு லேமான கேட்கலாம், பிஜேபி ஏங்க இதை பண்ண போகுது, புரியவே இல்லையே அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க, பிஜேபி அவர் போய் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஏடிஎம்கேல வந்து ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டவுடனே நிர்மலா சீதாராமன் போய் பார்த்தாரு, அப்புறம் வந்து அமித்ஷாவை போய் பார்த்தாரு. சரி, அப்புறம் என்ன பண்ணாரு, நான் வந்து எப்படியாவது ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கணுங்கிறதுக்காக ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா இவங்களெல்லாம் சேர்ந்து பிஜேபியுடைய சப்போர்ட்டில், அமித்ஷாவோட சப்போர்ட்டில் இதை எப்படியாவது ஒருங்கிணைந்த அதிமுகவை கொண்டு வந்துடலாம்னு பேசிக்கிட்டு இருந்தார். இப்போ திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா இபிஎஸ் வந்து ஒத்துக்கவே மாட்டேங்கிறான்னு சொன்ன உடனே பிஜேபி என்ன பண்ணிட்டாங்க, Sengottaiyan தூக்கி கொண்டு போய் டிவிகேல வச்சுட்டாங்க. ஏன் அப்படின்னா ஏற்கனவே ஏடிஎம்கே வந்து பிஜேபியோட கண்ட்ரோலில் இருக்குது. இப்போ டிவிகே தனி ஃபோர்ஸாக வந்துக்கிட்டு இருக்கிறாங்க, இளைஞர் படை வந்துக்கிட்டு இருக்கிறாங்க, அங்கே நமக்கு தெரிஞ்ச ஒரு ஆளை வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி Sengottaiyan கொண்டு வச்சுட்டாங்க. ஸோ வந்து இது வந்து விஜய்க்கு வச்ச ஒரு மிகப்பெரிய செக்கு. சரி, விஜய்க்கு ஏன் இவங்க செக் வைக்கிறாங்க, ஏன் விஜய்க்கு இது தெரியாதா அப்படின்னு கேட்டதுக்கு உங்களுக்கு தெரியாது, விஜய் வந்து இந்த கரூரில் ஒரு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தொரு பேர் இறந்து போனாங்களே, அந்த டைம்ஸில் பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா வந்துட்டு டெல்லிக்கு போனார். அங்கே இந்த பிஜேபி தலைவர்லாம் பார்த்தாரு. அந்த கேஸில் தப்பிச்சு வர்றதுக்காக நிறைய காய்களை நகர்த்தினாரு. ஸோ அவருக்கும் பிஜேபிக்கும் ஒரு லிங்க் இருக்குது. ஸோ இவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, Sengottaiyan மாதிரி ஒரு ஆளை வந்து நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கணும், அப்போ தனக்கு தெரிஞ்ச ஒரு ஆளை வந்து எல்லா இடத்துலையும் ஸ்பையாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ண சொல்கிறாங்க. அப்போ நமக்கு ஒரு கொஸ்டின், பிஜேபி வந்து ஏன் இதை பண்ணுறதுனால பிஜேபிக்கு என்ன லாபம்? பிஜேபிக்கு எந்த லாபமும் கிடையாது. இந்த பிஜேபிக்கு எந்த லாபமும் கிடையாதுன்னா அப்புறம் எதுக்கு இது பண்ணுறாங்க? ஸோ Sengottaiyan-ஐ கொண்டே டிவிகேல வைக்கிறதுனால பிஜேபி கூட்டணி ஜெயிக்க போதா? இல்லை பிஜேபிக்கு வந்து இந்த தடவை ஜெயிக்கணுங்கிறதுல பெரிய அப்ஜெக்டிவ்லாம் கிடையாது. அவங்க வந்துட்டு நாங்கள் இருக்கிற லோக்கல் பார்ட்டியை வந்துட்டு கைக்குள்ள எப்படி கொண்டு வர்றது? சரி, உடனே எனக்கு அப்படி லோக்கல் பார்ட்டியில் கைக்குள்ள கொண்டு வர்றது அப்படின்னா திமுக விட்டுறலாம். இப்போ என்டிகே நாம் தமிழர் கட்சியில் அவர் யாரை ஸ்பையாக வச்சிருக்கிறாரு? பிஜேபி வச்சுருக்காங்க. நாம் தமிழர் கட்சியில் சீமானே ஸ்பை தான் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி Sengottaiyan வந்து சேர்ந்தது ஒவ்வொரு கட்சிகளும் தனக்கான வருஷனை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் மக்களாகிய நம்ம வந்து பார்த்துட்டு போக வேண்டியதான். பட் இதெல்லாத்தையும் தள்ளிடலாம். தள்ளிட்டு விஜய் அவர்களுடைய மூமெண்ட்டை தற்கூரியாக இருக்கிறாங்க, அணில் குஞ்சு மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னவங்க எல்லாத்துக்குமே வந்து நெத்தி அடி அடிக்கிற மாதிரி மிக சரியான ஒரு தலைவரை வந்து தன் கட்சிக்குள் கொண்டு வந்து வச்சுட்டாரு விஜய். ஏன் மிக சரியான தலைவர் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ஓபிஎஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அவருக்கான எந்த இமேஜும் ஒன்றுமே கிடையாது. டிடிவி தினகரன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்படிதான். அது பேர் சசிகலா, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இமேஜ். அவங்க வந்தாங்கன்னா கூட இவ்வளோ க்ளீன் இமேஜ் இருக்காது. இன்னைக்கு Sengottaiyan வந்து டிவிகேல ஜாயின் பண்ணதுனால எந்த ஒரு நபருமே Sengottaiyan-ஐ பற்றி தப்பாகவே பேசலை. ஸோ அவர் வந்து ஒரு க்ளீன் இமேஜில் இருக்கக்கூடிய ஒரு தலைவருக்கு தான் இடம் கொடுத்துருக்கிறாரு. ஆக்சுவலி இன்ஃபேக்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடமே வந்து அவர் வந்து விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவனுக்காக தான் வச்சிருந்தார். ஆரம்பத்தில் நான் இருக்குமா தெரியல. ஆக்சுவலி திருமாவளவன் இதே தான் சொல்லியிருக்காரு. டிஎம்கே இருக்கிறனால அவர் என்ன சொல்றாரு, பிஜேபி மூவ்மெண்ட் பிஜேபி மூவ்மெண்ட்டுங்கிறாரு. ஆனால் திருமாவளவன் வந்து வந்திருந்தாருன்னா இந்த இடத்தை வந்து விஜய் கொடுத்துருப்பாரு. ஆனால் வரலை. அவர் வந்து திமுகவோடய இருந்துக்கலாம்னு பார்த்துட்டாரு. இப்போ அவர் அந்த மாதிரி க்ளீன் இமேஜ் உள்ள தலைவர்களை வந்து எடுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாரு. பட் இதுக்கு நாளடைவில் திரும்ப என்ன சொல்றாங்க, இன்னும் நிறைய தலைவர்கள்லாம் வரப்போறாங்க அப்படிங்கிறாங்க. பட் இன்னைக்கு இருக்க திமுக கட்சியிலேயே பார்த்தீங்கன்னா இருக்கிற மிக முக்கியமான மினிஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து அதிமுக வந்தவங்க தான். பட் எப்படி வந்தவங்கன்னா அதிமுகவில் ஊழல் எல்லாருமே ஊழல் தான் பண்ணுறாங்க. அதில் மிக டேமேஜ் ஆனவங்க தான் வந்து உட்காந்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பீப்புள் இல்லாமல் திருப்பி நிறைய பேரை வந்துட்டு இதே க்ளீன் இமேஜ் இல்லாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் கொண்டு வந்து விஜய் வச்சுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ Sengottaiyan வந்து இருந்ததுக்கு ஒரு மரியாதை இல்லாமல் போயிடும். ஸோ இப்போ என்னென்னா ஷியோர் ஷார்ட்டாக வந்துட்டு Sengottaiyan-உடைய இம்பேக்ட்னால அந்த கொங்கு மண்டலத்தில் அறுபது எம்எல்ஏ சீட் வந்து இருக்குது. அது எப்படி எனக்கு தெரிஞ்சு ரொம்ப மோசமாக போனால் கூட ஒரு பத்து பதினஞ்சு சீட்டாக ஜெயிக்க வச்சுருவார்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மூமெண்ட்னால தவெகவுக்கு, டிவிகேக்கு, விஜய் அவர்களுக்கு ஒரு பதினைந்து எம்எல்ஏ சீட் வந்து கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி தான் பேசிக்கிறாங்க. ஸோ அது அவங்கள பொறுத்தளவுக்கு ஒரு குட் நியூஸ். கோபிச்செட்டிப்பாளையத்தை திரும்ப இவரே தான் நிற்க போகிறாரு. ஒன்பது தடவை நின்று ஜெயிச்சவர் பத்தாவது தடவை வந்து தளபதி விஜய் அவர்களை முன்னின்று நிற்க போகிறாரு. ஜெயிப்பாராங்கிறது தெரியல. எல்லா ஸ்டாட்டிஸ்டிக்ஸையும் நம்ம படிச்சிருப்போம். பட் ஆனால் இப்போ ஒரு தவெக வந்து Sengottaiyan வந்ததுனால ஒரு க்ளீன் கட்சி மாதிரி ஒரு ப்ராப்பர் கட்சி ஆயிடுச்சு. ஏன்னா வீகமே இல்லாமல் சின்ன பசங்களை வச்சுக்கிட்டு விளாண்டுக்கிட்டு, நானும் நிறைய சொல்லியிருந்தேன், சின்ன பசங்களை வச்சு விளாண்டுக்கிட்டு இருந்தாரு, யாருடா வந்து விஜய்க்கெல்லாம் அட்வைஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற சொல்கிற மாதிரி இருந்தது. ஸோ இந்த பேச்சுக்களுக்கு எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி மிக அழகான மிக திறமையான பழம்பெரும் தலைவர் ஒருத்தர் வந்து வந்தது அவங்களுக்கு அட்வான்டேஜ் தான். இன்றைய டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் மிக பயங்கரமான ஒரு சூழ்நிலையை எடுத்துகிட்டு போகுது. நான்கு பேர் தான் போட்டி. யார்? திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, தவெக. இந்த நான்குல தவெக வந்துட்டு ரொம்ப வீக்காக இருக்க மாதிரி இருந்துச்சு. ரசிகர் பட்டாளத்தை வச்சு எப்படி போகிறதுன்னு சொல்லிட்டு. பட் இந்த மூமெண்ட்னால அது பயங்கர ப்ரைம் கட்சியாக மாறி ஃப்ரண்ட் அண்ட் பண்ண வந்துட்டாங்க. இப்போ என்டிகே நாம் தமிழர் கட்சி அடுத்து என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். ஆனால் இதில் வந்து ஏடிஎம்கே வந்து பேக் அடிச்சிட்ட மாதிரி இருக்குது. ஸோ இப்போ ரேஸில் மிக பயங்கர சாலிடாக இருக்கிறது வந்துட்டு டிஎம்கே, என்டிகே. டிஎம்கேவும் நாம் தமிழர் கட்சியும் கொள்கை சார்ந்து தனக்குன்னு ஒரு பேங்க் இருக்குது, ஓட் பேங்க் இருக்கு இல்லையா, அதை வந்து அவங்க இழக்கவே மாட்டாங்க. அடிஷ்னல் என்ன செய்ய போகிறாங்கிறதா இருக்குது. அடுத்து தவெக வந்து சூப்பராக வந்துடுது. ஆனால் அதிமுக இந்த ரேஸ்லேருந்து பேக் அடித்த மாதிரி இருக்குது. எல்லாத்தையும் இழந்துட்டு அவர் தனியாக என்ன செய்ய போகிறான்னு தெரியல. ஏன்னா அதுக்கு ஐடியாலஜியாக கொண்டு வரக்கூடிய தலைவர் அவர் கிடையாது. ஸோ இந்த நாலு பேரில் இந்த மூன்று பேர் மிக சாலிடாக நிற்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலம் வந்து மிக அருமையாக இருக்கும். இன்னும் டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் வரைக்குமே களை கட்ட போகுது. பார்க்கலாம், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஸோ Sengottaiyan மூமெண்ட் வந்துட்டு மிக அருமையான மூமெண்ட். ஒரு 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 தரமான ஒரு அணியை உருவாக்குறதற்கு, தரமான சண்டைக்கு, தரமான போர்க்களத்திற்கு ரெடியான மாதிரி இருந்தது. அப்படி தான் நான் பார்க்குறேன். பார்க்கலாம்.